விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு வீடு இருந்தாலும் குடும்பம் இருந்தாலும் கௌரவம் இல்லாமல் எல்லா வகையிலையும் கஷ்டப்பட்ட ஒரு சூழல் கடந்த காலங்கள் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது யதார்த்தம். எந்த பேப்பரில் பார்த்தாலும் எந்த வலைதளத்தில் பார்த்தாலும் விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நல்லா இல்லை அப்படிங்கிற கவலை தான் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறதும் யதார்த்தம். அந்த மாதிரி தேவையில்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற, தேவையில்லாமல் கடன் பட்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு, அதாவது கடந்த காலங்களில் விருச்சிக ராசியில் வந்து அதாவது விருச்சிக ராசியை சேர்ந்தவங்களுக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தண்ட செலவு கொடுக்கக்கூடியது, மருத்துவ செலவு கொடுக்கக்கூடியது, வரவு வருவதற்கு முன்னாடியே செலவு அப்படிங்கிறத காத்துக்கிட்டு இருக்கிறது, தேவையில்லாத வீண் வம்பு வழக்குகள் வந்து வாசல் தேடி வர்றது, இந்த மாதிரி சூழல் அதிகமாக வந்துட்டு இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு ஆரம்பிக்கும் பொழுதே அந்த எதிரிகள் உதிரியாக கூடிய ஆண்டாக இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம். இந்த சொந்த பந்தங்களில் வந்து அண்ணன் தம்பி உறவுகளில் நிறைய குடும்பங்களில் வந்து அண்ணன் தம்பி இருந்துகிட்டு இருக்கோம். ஆனால் அண்ணன் தம்பி இருந்தால் கூட அவங்கள பார்த்தா அண்ணன் தம்பின்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒருவருக்கொருவர் போட்டி பொறாமையாக வஞ்சமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வஞ்சம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய ஆண்டாக விருச்சிக ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையும், பயப்பட வேண்டாம். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல வந்து புத்தாண்டு ஆரம்பிக்கக்கூடிய வினாளிகையில் ஒன்பதாம் இடத்துல பூமிகாரகன் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால இந்த பூமி சம்பந்தப்பட்ட வகையில் பொதுவாகவே விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க எந்த தொழில் செஞ்சாலும் அதில் வந்து சாதனை பண்ணக்கூடிய சாமர்த்தியம் இருந்துகிட்டு இருக்கும். இதில் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரியல் எஸ்டேட் என்று சொல்லக்கூடிய பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ள அனைவருமே அபாரமான வருமானங்களை சந்திக்க முடியும். அந்த அபாரமான வருமானங்கள் வந்து நிரந்தரமான வருமானங்களாக மாற்றி காட்டக்கூடிய திட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வருட கோள்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் குரு பகவானும் ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சியாகக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால சனி பகவான் விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால மருத்துவ செலவிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுத்துரும் வருகூட, அதாவது ஏப்ரல் மாசத்துக்கு மேலே ஒன்று. அதே மாதிரி குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்கும்போது நல்லது பண்ணிக்கிட்டு இருந்தார். அவ்வப்பொழுது தனம் பணம் காசு வசதி கொடுத்துக்கிட்டு இருந்தார். இந்த மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் இதே தனகாரகன் குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு போகிறதுனால சில சில நட்டங்களை கொடுத்துக்கிட்டு இருப்பார். இது நாள் வரையில், அதாவது வருட ஆரம்பத்தில் முதல் நான்கு மாதங்கள் எவ்வளவு நன்மை கொடுத்துட்டு இருக்காரோ அந்த நன்மையை எதிர்பார்த்து ஒரு பெரிய அளவு அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து முதலீடு பண்ணும் பொழுது அதில் தேவையில்லாத முடக்கத்தை கொடுத்து கீழே விழுந்தா எந்திரிக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய கஷ்டங்களையும் மிகப்பெரிய நஷ்டங்களையும் கொடுப்பார். அப்படிங்கிறதுனால குரு பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு கவனமாக இருக்கணும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில். இருந்தாலும் இந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போறார் அப்படிங்கிறத விட ராகு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வர்றது, அதே மாதிரி கேது பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றதுனால கண்டிப்பாக தொழில் சம்பந்தப்பட்ட உத்தியோக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய சாமர்த்தியத்தால் திடீர்னு அதிர்ஷ்டம் வருது அப்படிங்கிறத விட உங்களுடைய சாமர்த்தியத்தின் மூலமாக சம்பாத்தியம் கிடைக்கும். திரும்பவும் சொல்றேன், நீங்க உங்களுடைய சாமர்த்தியத்தை முழுவதுமாக பயன்படுத்தி சம்பாத்தியத்தை வரவழைக்கக்கூடிய அமைப்பாக இந்த ராகு கேது பயிற்சி அமையும் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பிட்டு இருக்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு ராசி அதிபதியாகவே செவ்வாய் பகவான் வர்றதுனால அந்த செவ்வாய் பகவானுக்கு இருக்கக்கூடிய ஆதிக்க எண் ஒன்பதாம் எண்ணில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கிறதுனால பொதுவாகவே ஏக மனதாக நல்லது நடக்கணும், யதார்த்தமான ஒரு ஏற்றங்கள் கிடைக்கணும் அப்படிங்கிற விதி இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் கவனமும் ஒரு சில நேரங்களில் மௌனங்களையும் கடைபிடிக்க வேண்டிய ஆண்டாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையப்போகுது.
Super sir. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சிக ராசி பெண்களுக்கு எப்படி சார் இருக்கு?
பெண்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் மாடாக உழைச்சால் கூட உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்காத ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கும். வெளியில நல்ல பேர் அப்படிங்கிறத விட, சமூகத்தில் நல்ல பேர் அப்படிங்கிறத விட உங்களுடைய குடும்பத்திலேயே உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்காத சூழல் இருந்துகிட்டு இருக்கும். மாமியார்கிட்ட நல்ல பேர் கிடைக்கல, மாமனார்கிட்ட நல்ல பேர் கிடைக்கல அப்படிங்கிறத விட உங்களுடைய சொந்த குடும்பத்திலேயே பிறந்த வீட்டிலேயே உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்காத, நட்பு வட்டங்களில் கூட உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்காத சூழல் இருந்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக, அதாவது எல்லாத்தையும் நம்புற மாதிரி நடிக்கணுமே தவிர்த்து யாரையுமே நம்பாத அளவுக்கு மனசுக்குள்ள ஒரு வைராக்கியம் இருக்கிறது தான் நல்லதுங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருந்துகிட்டு இருக்க போகுது. பொதுவாகவே நம்ம வந்து எல்லோரையும் நம்புவது ஆபத்து, எவரையும் நம்பாமல் இருக்கிறதும் ஆபத்து அப்படிங்கிற விஷயத்தை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கிறதுனால எவ்வளவு பெருமையுள்ள பெண்களுக்கும் சறுக்கல் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறதுனால விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க பொறுமையான ஒரு சூழலை அருமையாக கையாளக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி
அருமை சார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சிக ராசிக்காரங்க வந்து சாதுரியமா செயல்பட்டா வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அண்ட் பெண்களை வந்து முக்கியமா கடினமான காலகட்டங்கள்ல சாதுரியமா செயல்பட்டா ரொம்பவே நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க சார்.